அதுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருந்துமே அது உயிரை துச்சமாக தான் நினைச்சிச்சு.
இப்போ நாங்கள் போய் நேரடியாக தடுக்க போனால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட அடியாட்களை சுற்றி நிற்க வச்சுருக்காங்க. பயங்கர ஆயுதங்களோட சுற்றி நிற்கிறாங்க. எங்களால் எதுவுமே செய்ய முடியலை.
ஒரு நல்ல காரியத்துக்காக தான் இறங்கியிருக்காங்க. இப்படி படுபாத இந்த அரசு அதெல்லாம் சேர்ந்து செஞ்சிருச்சு. நீங்கள் இருங்க, அண்ணன் ஒரு சீமான் உறுதியாக இருப்பாங்க, உங்களோட இருக்காங்க, குடும்பத்தோட இருக்கிறாங்க.
நீங்க சொல்றதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. பிள்ளைகள் அந்த நினைவை கனவாக்கி விட்டேன் நான்.
டாக்டருக்கு படிக்க வைக்கணும், டாக்டரும் நீட்டுக்கு தான் படிச்சிருக்காங்க.
அவருக்கு நினைக்காதீங்க, நிறைய சொந்தக்காரங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கு மேல அல்ல இருக்காங்க. அவர் செய்த வேலையை தான் நாங்களும் செய்யறோம். அதனாலதான் தேடி ஓடியாரோம். அப்படிலாம் விட்டுற மாட்டோம். நீங்க நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க, கலங்காதீங்க. போராடின ஒருத்தர் தொழுதுட்டு வீட்டுக்கு உதவு பண்ணி வரும்போது அடிச்சு கொண்டு இது எவ்வளவு கோரமான வார்த்தை. செத்துட்டாரான்னு சந்தேகத்தினால திருப்பி ஒரு தடவை ஏற்றி கொண்டாருன்னா எவ்வளவு திமிரு.
அண்ணன் இதுக்காக இதை முழு மூச்சா நிற்பாங்க, தைரியமா இருங்க, நல்லா இருக்கான். அவங்க நல்ல காரியத்துக்காக தான் இறங்கியிருக்காங்க. இப்படி படுபாத இந்த அரசு அதெல்லாம் சேர்ந்து செஞ்சிருச்சு. நீங்கள் இருங்க, அண்ணன் ஒரு சீமான் உறுதியாக இருப்பாங்க, உங்களோட இருக்காங்க, குடும்பத்தோட இருக்கிறாங்க. முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க, வந்து உங்களை எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு. நான் சொன்னேன், அண்ணன் இத்தா இருப்பாங்க அண்ணன், சும்மா போயிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன்.
அவர் தான் எங்களுக்கு ஒரு பெரிய பலம். நாங்களாம் சும்மா
எதை பத்தியுமே கவலை இல்லை. அதுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருந்துமே அது உயிரை துச்சமாக தான் நினைச்சிச்சு.
ஃபேமிலியே சம்மதம் படுத்திக்கல. அவங்க அண்ணன் தம்பி அதுக்கெல்லாம் வேணாம் எங்களுக்கெல்லாம்
எதுக்கு அந்த புதுக்கோட்டை நான் புதுக்கோட்டை தான் வருவார், ரெடிமேட் ஸ்டாப் வாங்கி வருவார். அந்த இதில் கழிப்போம் கட்டி சாப்பிடுவாங்க. நானும் காரணம் இருந்தேன். எதையும் இங்கே வர்றதுல தான் அவங்களுக்கு பிரச்சனையும் கவனமாக வர்றாங்கல்ல, இது யாருமே தெரியாது.
தெரியாது.
இப்போ கபடியில் அமைச்சர் மாவட்ட செயலாளர், அமைச்சர் கபடியில் ஒரு மாவட்ட செயலாளர், அது சம்பந்தமாக வர்றாங்க, நிறைய பேர் வர்றாங்க, அதுவும் எனக்கு தெரியாது.
எதுவுமே எங்களுக்கு
ஆனால் கபடி சம்பந்தமாக அவன் தெரிஞ்சுக்கிறான்.
இந்த விளம்பரமும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. நம்ம மக்கள் காரியம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற எதுவும் பண்ணிட்டு
அப்புறம்
தைரியமா இருங்க, நல்லா படிங்க படிங்க.
கல்வி இருக்கு, படிப்பு முடியல. அண்ணா நீங்க சொல்லுங்க, பிள்ளைகள் கல்லூரி படிப்பு எதுக்கு நீங்க என்கிட்ட சொல்லுங்க.
என் தம்பி கல்லூரி வச்சிருக்காங்க.
தெரியுது.
அன்னைக்கு இமாயின்னு நாங்கெல்லாம் இருக்கோம்.
நீங்க தைரியமா இருங்க.
அண்ணா
அவருக்கு நினைக்காதீங்க, நிறைய சொந்தக்காரங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கு மேல அல்ல இருங்க, நம்பிக்கையோட இருங்க,
நீங்க சொல்றதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா
சந்தோஷமா இருக்கு.
தைரியமா இருங்க.
பிள்ளைகளை அந்த நினைவை கனவாக்கி விட்டேன் அவ்வளோதான். குழந்தைங்க
டாக்டருக்கு படிக்க வைக்கணும். டாக்டரும் நீட்டுக்கு தான் படிச்சிட்டு இருக்கா.
நீட்டுக்கு +2 முடிச்சுட்டு.
அவர் செய்த வேலையை தான் நாங்களும் செய்யறோம். அதனாலதான் தேடி ஓடியாரோம். அப்படிலாம் விட்டுற மாட்டோம். நீங்க நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க, கலங்காதீங்க.
பிள்ளைகளுக்கு மட்டும் பாருங்க சார், அவ்வளோ.
பிள்ளைங்க படிக்கட்டும், நாங்க இருக்கோம். தைரியமா எதா இருந்தாலும் எங்களுக்கு சொல்லி அனுப்புங்க. போயிட்டு வாங்க. இங்கே என் தம்பி இருக்காங்க, இங்கே இவங்க ஐயாவோட தொடர்பு இருப்பாங்க. என்பதனால எங்களுக்கு சொல்லுங்க. போயிட்டு வரேன். யாவரும் வீட்டை போய் பாருங்க, கட்டில கூட கிடையாது, உட்கார நாற்காலி கூட கிடையாது. ஆனா அவங்க குடும்ப வீட்டை பத்தி கவலைப்படாம இந்த நாட்டை மக்களையும் பற்றி கவலைப்பட்டு போராடின ஒருத்தர் தொழுதுட்டு வீட்டுக்கு உணவு வாங்கி வரும்போது அடிச்சு கொண்டு இது எவ்வளவு கோரமான வார்த்தை. செத்துட்டாரான்னு சந்தேகம் இருந்தனால திருப்பி ஒரு தடவை ஏற்றி கொண்டேன்னா எவ்வளவு திமிரு, என்ன யாரு உனக்கு பின்னாடி எப்படி இருக்கு? சட்டம் அதிகாரமும் கொள்ளையடிக்கிறவனை பாதுகாக்கும், இழுத்து போராடவனை கொல்லும்னா எங்க தர்மம் இருக்கு, எங்க நேர்மை இருக்கு? இதுக்கு பேர் நல்லாட்சின்னா யார் நம்புவா சொல்லுங்க?
சார், இந்த கொலை வழக்குல வந்து மெத்தனமா செயல்பட்டதாக காவல் ஆய்வாளர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு.
அதெல்லாம் ஒரு ஏமாற்று. நீங்க கள்ளச்சாராயம் எங்காச்சும் மாவட்ட ஆட்சியர் அங்க உயிர் காவல்துறை அதிகாரி மாத்தி போட்டு விட்டுருவீங்க. பணி இடைநீக்கம், பணி இடமாற்றம் வேற ஏதாவது நடந்திருக்கா? இப்ப இந்த அந்த உங்க காவல் ஆய்வாளரை தவிர வேற யாரும் தொடர்பு இல்லை அப்படிங்கும்போது நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்றது. வேற அவர் தான் ஏற்றுக்கொள்ள சொன்னாரா? இல்ல அவர் தான் எல்லாம் வளங்களை எல்லாம் வெட்டி விற்கிறாரா? இது காலங்காலமா இந்த கட்சிகள் இந்த ஆட்சிகள் செய்யற ஒரு அற்ப நடவடிக்கை. இதை நம்பி நாங்க ஏமாந்துட்டு இருக்கணும். அதான் எடுத்துட்டாங்களா நடவடிக்கை அப்படின்னா அவருக்கு இந்த குற்றச்செயலுக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
சார், கனிம வள கொள்ளைக்காக தொடர்ந்து நம்ம கட்சியில வந்து குரல் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கொலை சம்பவம்
குரல் இல்ல, போராடுறோம், களத்துல நின்று போராடுறோம்.
போராட்டம்
இப்ப டங்ஸ்டன் அந்த சுரங்க எடுப்ப நிறுத்தி வைக்கப்பட்டது கூட மக்களோடு சேர்ந்து நாங்கள் போராடிய போராட்டங்கள் தான் அது காரணம். அது மாதிரி எல்லாத்தையும் தான் போராடுறோம்.
இப்போ இது மாதிரியான சம்பவங்களை எதிர்காலத்தில் வராமல் தடுக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி
ஒன்னே ஒண்ணுதான் எங்களுக்கான அதிகாரம். அதை நிறுவனா எல்லாம் முடிஞ்சிட போகுது.
அடுத்த கட்டமாக போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்
அதை போராட சொல்லியிருக்கேன், மனு கொடுத்துருக்காங்க, அறிக்கை கொடுப்பேன், கட்சி போராடும், உறுதியா போராடும், நாங்க நிற்போம். ஆனால் இழந்த ஒரு உயிருக்கு என்ன இழப்பு அரசு கொடுக்க போகுது? என்ன கொடுக்க போகுது? ரெண்டு பெண் பிள்ளைய, ஒருத்தர் 10ஆம் ஒருத்தர் 12ஆம் படிச்சுட்டு இருக்காங்க. அவரை நம்பிதான் இந்த வீடு இருந்தது. இப்ப என்ன வருவாய் இருக்கு?
இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நிலத்துக்கும் வளத்துக்கும் போராடுறவன் நிற்கதே தான் குடும்பம் நிக்கும்னா அப்புறம் என்ன இருக்கு?
சார், 2 நாளா வந்து கல்குவாரியில வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதாவது முறைகேடு நடந்திருக்கதா தெரிய வந்திருக்குது. இது மேற்கொண்டு இதுல கல்குவாரி உரிமையாளர்கள் சட்ட விரோதமா நடைபெற கல்குவாரிகள் மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம்?
எந்த இடத்துல சட்டப்படி நடக்குது? எந்த இடத்துல சட்டப்படி நடக்குது? 32 ஆற வித்து தின்னுட்டீங்க. கேட்டா மண் இல்லாம எப்படி வீடு கட்டுறதுங்கிறீங்க. இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் எங்க ஆத்து மண் நீங்களா? அரபு நாட்டுக்கு ஏத்தல, அண்டை மாநிலங்களுக்கு ஏத்தல. இப்ப அதை விட்டுட்டு மலைக்கு போயிட்டீங்க. அங்க இருந்தா எனக்கு அருவி இருந்துச்சு, அருவியில இருந்தா ஆறு வந்துச்சு, ஆறுல இருந்தா நீர், சோறும் வயிறும் உயிரும் வந்துச்சு. இப்போ எங்கன்னா அந்த அருவி உருவாகிற மலையவே நொறுக்கிட்டு இருக்க நீ எம் சான்.
தொடர்ந்து வழக்குகளை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றிக்கிட்டே இருக்காங்க தமிழக அரசு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க? இது வந்து நேர்மையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இது தொடர்ந்து வேங்கை வேலும் அதே மாதிரி தான் கொஞ்ச நாள் சென்று மாட்டினாங்க, இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து எப்படி நேர்மையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பதில் தெரிஞ்சுக்கிட்டு அண்ணன்ட்ட நீ கேள்வி கேட்கிற, நான் உனக்கு சொல்றேன் கேளு. இந்த போலீஸ் சிபிசிஐடி ரெண்டு யார்கிட்ட இருக்கு?
மாநில அரசு.
யார்கிட்ட இருக்கு? முதலமைச்சர்கிட்ட இருக்கு. இப்ப அண்ணன் சாப்பிட வந்தீங்கன்னா தோசையா இட்லியா கேட்கிறேன். நீ இட்லிங்கிற, ஒரே மாவு ஒரே மாஸ்டர், நான் தான் சுடணும். ஆனா தோசைனாலும் அதே மாவு தான், இட்லினாலும் அதே மாவு தான். ஒரே ஆளுகிட்ட தான் சிபிசிஐடி இருக்கு, போலீஸ் இருக்கு. போலீஸ் சரியில்லை சிபிசிஐடின்னா, இந்த போலீஸ் சரியில்லை சிபிசிஐடி மாத்திரம்னா ஏன் மாத்துறாங்கன்னு அர்த்தம். மாத்துறாங்கன்னா ஏன் மாத்துறாங்கன்னு அர்த்தம். இதை விட்டுட்டு சிபிஐனா மொத்தமா தூக்கி தூர போடுறாங்கன்னு அர்த்தம். இது எத்தனை காலத்துக்கு இது? தங்கச்சி ஸ்ரீமதி வழக்குல இருந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல இருந்து எல்லா காலத்திலையும் இது ஒரு தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்க ஒரு சடங்கு.
சார், இந்த தொடர் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு முற்றுப்புள்ளி என்ன?
முற்றுப்புள்ளி ஒரே ஒரு இதுதான், நாங்க வென்ற அதிகாரத்துக்கு வர்றதுதான். கொஞ்சம் பொறுத்து.